தீ சாய் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசி வளன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேசர் ராசி நேர்களே எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும் வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒங்கும் சிறப்பான நாள் ரிஷப ராசி நேயர்களே குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும் மனதிற்கு இதமான செய்தி வரும் வியாபாரம் செலுக்கும் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள் தைரியம் கூடும் நாள் மித்துனர் ராசி நேயர்

அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள் சிம்ம ராசி நேயர்களே மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உறவினர்களில் கண்டறிவீர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் புதுமை படைக்கும் நாள் கண்ணீர் ராசி நேயர்களே தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து தொடர்ந்து கொண்டிருக்காதீர்கள் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள் யாரையும் எடுத்திருந்து பேச வேண்டாம் வியாபாரத்தில் வேலையாட்களை பகித்துக் கொள்ளாதீர்கள் சிந்தனையுடன் இருக்க ராசி தாய் முடியும் அதிகாரிகளின் சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும் புதிய முயற்சியை காலையிலேயே தொடங்குவது நல்லது வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லவும் சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும் எதிலும் வெற்றி பெறுவீர்கள் அக்கம் பக்கம் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம் வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும் உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது மாலை தடைகள் உடைபடும் நாள் தனுஷு ராசி நேயர்களே சகோதரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும் தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் புதிய முயற்சி அனுகூலமாக முடியும் கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் சிலருக்கு போன் மூலம் சுப ஒன்று கிடைக்க வாய்ப்புள்ளது உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள் வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் மகர ராசி நேயர்களே புதிய முயற்சிகள் தனிப்போய் முடியும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபதரவத்தில் சிக்கி கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி போராடிவிட்டீர்கள் உத்தியோகத்தில் மற்றவர்களின் வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டி வரும் இதனால் வேலைகளோ அதிகரித்து காணப்படும் மொத்தத்தில் நிதானம் தேவைப்படும் நாள் கும்ப ராசி நேயர்களே குடும்பத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள் அரசால் அனுகூலம் உண்டு வியாபாரத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள் வெற்றி பெறுவீர்கள் பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள் நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள் வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள் உத்தியோகத்தில் உங்கள் பை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள்